சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ் பால் பல பொருட்கள் இல்லாதது கலப்படம் இல்லாதது தமிழ் பால் நன்மை முழுமை சார் வணக்கம் வணக்கம் சுபீ போன வாரம் வந்து ஏற்ற இறக்கமா இருந்தது ஆமாம் எஸ் சார் நிறைய கிள்வி கிட்டிருக்காங்க நம்ம நேயர்கள் டெக்கன் கிளி கிள்ள போயிடுறேன் சார் போயிடலாம் முரடிங்கிற நேர் வந்து நீங்கள் தான் ஏஐ டூ யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டுகிட்டு இருக்காருங்க சார் இந்த மார்க்கெட்டர் கம்பெனியை பாக்குறதுக்கு அனலைஸ் பண்றதுக்கு இன்னும் ரொம்ப ஃபைன் டியூன் பண்ண ஏ டூல் எதுவும் வந்திருக்கானே எனக்கு தெரியல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேபி பெரிய ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்களா இன்ஸ்டியூஷன்ஸ் எனக்கு தெரியல பட் என்ன பொறுத்த வரைக்கும் பேசிக்கலா இன்ஃபர்மேஷனுடைய உடைய இதை வந்து ரெண்டு இடத்துல இருந்து கலெக்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அதுதான் நான் பண்றேன் ஒன்னு பிரைமரி சோர்ஸ் இன்னொன்னு செகண்டரி சோர்ஸ் பிரைமரி சோர்ஸ்ங்கிறது ஒரிஜினலா எங்க இருந்து இன்ஃபர்மேஷன் வருதோ அது வந்து பிரைமரி சோர்ஸ் உதாரணமாக எந்த நிறுவனத்தை நம்ம அலசி ஆராய போறோமோ அந்த நிறுவனத்தினுடைய இணையதளத்தை போனாலே அதுல வந்து அவங்களுடைய ஆண்டறிக்கை எல்லாமே இருக்கும் லாப நஷ்ட கணக்கு எல்லாமே இருக்கும் நிதிநிலை அறிக்கை எல்லாமே இருக்கும் அதுக்கப்புறம் அது அப்படியே வந்து எப்ப நடக்குதோ அந்த ஆண்டு பொதுக்குழு நடக்கிறதா அல்லது அவங்களுடைய போர்டு அப்ரூவ் பண்ணதா இருக்கட்டும் உடனே உடனே அவங்க வந்து பங்கு சந்தைக்கு தெரிவிக்கிறாங்க ரெண்டு பங்கு சந்தைகளுடைய இணையதளத்திலையும் அதை பார்க்கலாம் அது இது மூணு தான் வந்து ஒரிஜினல் சோர்ஸ் ஆஃப் இதுன்னு நான் நினைக்கிறேன் தவிர வேறு சில விஷயங்கள் செபியோட வெப்சைட்ல அல்லது என்ஐஎஸோட வெப்சைட்ல மற்றதெல்லாம் இருக்கலாம் பட் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அனலைஸ் பண்றதுக்கு தேவையான தரவுகள் எல்லாம் இந்த மூன்று தான் பிரைமரி சோர்ஸா நான் நினைக்கிறது இந்த இரு நிறுவனங்கள் பிஎஸ்சி இந்தியா டாட் காம் என்எஸ்சி இந்தியா டாட் காம் இதுல வந்து அந்த நிறுவனங்களுடைய முழு விவரமும் இருக்கும் இது ரெண்டாவது வேறு சில இதெல்லாம் இருக்கு அந்த டூல்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கிரீனர் டாட் இன் இருக்கு ஸ்கிரீனர் வந்து பெய்டு வெர்ஷனும் இருக்கு ஃப்ரீயா இருக்கு அதுல போய் ஒரு நிறுவனத்தை போட்டீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட எல்லா தரவுகளும் இருக்கும் கடந்த பல ஆண்டுகளாக வெவ்வேறு காலகட்டங்கள் அதனுடைய லாபம் எப்படி இருந்தது வளர்ச்சி வளர்ச்சி எப்படி இருந்தது டாப் லைன் க்ரோத் எப்படி இருந்தது பாட்டம் லைன் க்ரோத் எப்படி இருந்தது டிவிடன் எப்படி இருந்தது பங்குதாரர்கள் யார் யாரு இப்படி பல விஷயங்கள் அதுல இருக்கு அதுல கொஞ்சம் கட்டணத்தோடு நீங்க சிலது போனீங்கன்னா நான் அது பண்ணுங்கன்னு சொல்லல பட் போனீங்கன்னா இன்னும் சில டெப்த் அனாலிசிஸ் சிலது கொடுக்குறாங்க சோ நான் வந்து அந்த ஒரு கட்டத்துல கட்டணம் கட்டி நான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன் இப்ப அதை நான் பயன்படுத்துறது இல்ல சோ ஸ்கிரீனர் டாட் இன் அது மாதிரி நிறைய இருக்குது மொபைல் ஆப்ல ஸ்டாக் எட்ஜ்னு ஒண்ணு இருக்குது ஸ்டாக் எட்ஜ் ஆப்லயும் நிறைய டீட்டெயில் அதுலயும் ஃப்ரீ ஒரு பார்ட் லைட் வந்து ஃப்ரீயா இருக்கும் அப்புறம் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இன்டெப்தா போகணும்னு பெரிய இன்வெஸ்டர் கோடி கணக்குல பண்றீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி அந்த டேட்டாவை எடுத்துக்கலாம் இந்த மாதிரி பல ஆன்லைன் டூல்ஸ் உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்கு நெட்ல இது நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன் இது மாதிரி எவ்வளவு இருக்கு நீங்க நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம நாணய மகடனுடைய வெப்சைட்ல பல டீட்டெயில்ஸ் போடுறோம் அதே மாதிரி நீங்க மணி கண்ட்ரோல்ல நிறைய டீட்டெயில்ஸ் எடுக்கலாம் ஊடகங்கள் இடி மார்க்கெட்ஸா இருக்கட்டும் அல்லது பிசினஸ் லைனா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே நீங்க ஆன்லைன்ல எல்லா டேட்டாவும் கிடைக்குது பட் பேசிக்கலி இந்த பிரைமரி டேட்டா இந்த மூணு இடத்துல இருந்து என்எஸ்சி பிஎஸ்சி அண்ட் கம்பெனியோட டேட்டா பேஸ் செகண்டரினு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சில டூல்ஸ் அனலிட்டிகல் டூல்ஸ் செகண்டரி இருக்கும் பொழுது எதுக்காக நம்ம செகண்டரிக்கு போறோங்கிறதையும் சொல்லிடுறேன் இந்த டேட்டா வந்து ரா டேட்டாவா இருக்கும் பிரைமரி சோர்ஸ்ல டேட்டாவா டேட்டாவா கொடுத்துருப்பாங்க அப்படியே பாட புத்தகம் மாதிரி வச்சுக்கோங்களேன் நீங்க அதே வந்து நம்ம செகண்டரி சோர்ஸ் சொல்லும் பொழுது அது கைட் மாதிரி நமக்கு தமிழ் புத்தகம் ஒண்ணு இருக்கும் ஆனா புத்தகத்தை படிச்சவங்க ரொம்ப குறைவு கோனார் நோட்ஸ் தான் படிப்போம் நம்ம நிறைய எங்க எங்க ஏஜ்ல உங்களுக்கு உங்க இதுல எப்படின்னு தெரியல பட் அந்த மாதிரி அது சுவாரஸ்யமாக அல்லது அந்த சொல்லக்கூடிய விஷயம் எளிமைப்படுத்தப்பட்டு இதா இருக்கும் பட் இதுல ஒரு சிக்கல் இருக்கு செகண்டரி சோர்ஸ் மட்டும் நம்பி போறதுல சில சமயங்கள் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருந்து கட்டாயம் தப்பா சொல்றாங்க நான் சொல்ல வரல அதற்கான வாய்ப்பு இருக்கு ஜெனுவனான மிஸ்டேக்கா இருக்கலாம் அல்லது இன்டியூஸ்ட் மிஸ்டேக்கா இருக்கலாம் நம்மள வந்து மிஸ்லீடிங்கான ஆன தகவல்கள் சில சமயம் அதுல கிடைக்கலாம் ஆனால் பிரைமரி சோர்ஸ்ல அது இருக்காது அதனால நீங்க அந்த டேட்டா கொடுக்கப்பட்ட பிரசன்டேஷன் அல்லது சிம்பிசிட்டி அல்லது அண்டர்ஸ்டாண்டிங்காக செகண்டரி சோர்ஸ் யூஸ் பண்ணா கூட பிரைமரி சோர்ஸ் தான் கரெக்டானது அதை கிராஸ் செக் பண்ணிக்கணும் வெரிஃபை பண்ணிக்கணும் சில் அக்கவுண்ட்ல இருந்து விலையும் எதனால் பெரும்பாலும் அதிக வித்தியாசமாக இருக்கிறது என்பதை விளக்க முடியுமா சில சமயம் அந்த முதல் நாள் விலை ஐபிஓ உச்ச விலையை விட குறைவாகவும் சில வேலையில அதிகமாகவும் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு இன்னொரு கேள்வி என்னன்னா ஒரு பங்கின் திறப்பு விலை ஏன் எப்போதும் முந்தைய நாளின் நிறைவு விலையை போல இருக்காது என்பதையும் அறிய விரும்புகிறேன் கேட்டிருக்காரு ஸ்ரீதர் நிறைய சார் இது ஒரு ஜெனுவனான டவுட் மார்க்கெட்டுக்கு ரொம்ப வராதவங்க அடிக்கடி ஃபர்ஸ்ட் டைம் வர்றவங்களுக்கு இந்த கேள்வி எழுறது சகஜம் சி பங்கு சந்தையில் ஐபிஓ வெளியிடப்பட்டு ஒரு சில நாட்களுக்கு பிறகுதான் அது பட்டியலிடப்படுகிறது இந்த நாட்களுக்கு நடுவில் பல விஷயங்கள் நடந்திருக்கலாம் திடீர்னு ட்ரம்ப் டூட்டியை கூட்டியிருப்பாரு அல்லது குறைச்சிருப்பாரு அல்லது இந்தியாவில வந்து ஜிஎஸ்டியை குறைச்சிருப்பாங்க அல்லது கூட்டியிருப்பாங்க அந்த துறைக்கு ஸோ அப்ப இப்படி பல்வேறு மாறுதல்கள் இருக்கிறதுனால அந்த அன்றாடம் நீங்க வந்து ஒரு ஐப்போட வெளியிடப்பட்ட விலையும் பட்டியலிடப்பட்ட நாளையும் சொல்றீங்க பட்டியலிடப்பட்ட அன்றே அது எவ்வளவு பெரிய அதீத ஏற்ற இறக்கங்களோட இருக்குங்கிறத பாக்குறோம் காலையில பத்து மணிக்கு ஒரு வேலை சாயங்காலம் நாலு மூணு மணிக்கு ஒரு வேலை அப்படிங்கிறப்போ அது பல விஷயங்கள் ஒரு பக்கம் டிமாண்ட் அண்ட் சப்ளை என்று சொல்லக்கூடிய பியூர் மெக்கானிக்கல் குவான்டிடேட்டிவ் ஃபேக்டர் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வந்து அதை டிரைவ் பண்ணக்கூடிய வேறு ஃபண்டமெண்டலி டிஃப்ரெண்டான செய்திகள் தரவுகள் சோ இது ரெண்டும் சேர்ந்து கொள்ள வித்தியாசமா இருக்கும் வித்தியாசமா தான் இருக்கணும் அப்பதான் பங்கு சந்தைக்கு வருவாங்க யோசிச்சு பாருங்க எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் பங்கினுடைய விலை அப்படியே வெளியிடப்பட்ட விலையிலேயே அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இருக்கணும்னு யார் அந்த பங்கு வாங்குவாங்க ஒருத்தர் வாங்க மாட்டாங்க சோ அது ஏற்ற இறக்கங்கிறது சந்தையினுடைய ஒரு இது அது அவரே சொல்லியிருக்காரு ஒரு நாள் கூட இருக்கு ஒரு நாள் குறைச்சிருக்கு அது டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து இருக்கு அவருடைய கேள்வி நான் வேறு மாதிரி கூட புரிஞ்சுக்கிறேன் அதுல ஒரு நியாயமானது இருக்கு அதாவது அந்த நிறுவனத்துடைய செயல்பாடு அந்த ரெண்டு நாள்ல மாறிடுமா ஏன் ஒரு நாள் ஒரு தடவை கூட இருக்கு ஒரு தடவை குறைச்சிருக்கு அப்படின்னா இருக்கும் அந்த மாறுதல்கள் பர்செப்சன்ஸ் மாறலாம் இந்த ரெண்டு நாளுக்குள்ள சில தரவுகள் வந்து வெளியாக இருக்கலாம் அதனால அந்த மாற்றல் இருக்கும் ரெண்டாவது ஒரு பங்கின் விலை ஏன் எப்போதும் முந்தைய நாளின் நிறைவு விலை போல இருக்காது அப்படிங்கிறதுனா இருக்காது கட்டாயம் சொல்ல முடியாது சில சமயங்களில் சில பங்குகளுடைய விலை நேற்று க்ளோஸ் ஆன விலையில் இன்னைக்கு ஓபன் ஆறதுன்னு பார்த்திருக்கோம் பெரும்பாலும் அதை விட கூடுதலாகவோ குறைவாக இருப்பதற்கும் என்ன காரணம்னா மாலை மூன்று நாலு மணிக்கு சந்தை முடிவடைந்த பிறகு மறுநாள் காலையில் ஒன்பது ஒன்பது ஏழுக்கு சந்தை திறக்கும் பொழுது இதற்கு இடையில எவ்வளவு மணி நேரங்கள் இருக்கிறது அந்த மணி நேரத்துக்குள்ள பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும் சர்வதேச சந்தையில உதாரணமாக ஒரு கச்சா எண்ணெய் டிஃபைன் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கட்டும் கச்சாயினுடைய விலை கூடி இருக்கலாம் நடுராத்திரியில் அல்லது குறைந்திருக்கலாம் அப்ப அதற்கு தகுந்த மாதிரி ரிஃபைனரி ரிஃபைனிங் மார்ஜின் மாறும் அல்லது தங்கத்தினுடைய விலையோ அல்ல மத்த விலையோ கச்சா ஒரு காப்பரோட விலை வந்து கூடி இருக்கலாம் குறைஞ்சிருக்கலாம் அப்ப அது அடிப்படையாக ரா மெட்டீரியலா வச்சு மூலப்பொருளா பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய இதுல மாறுதல் இருக்கும் அதனால எப்போதுமே முதல் நாள் மூன்றரைக்கு முடிந்த பிறகு மறுநாள் திறக்கும் பொழுது அந்த அதெல்லாம் டிஸ்கவுண்ட் ஆகிட்டு அந்த மாற்றங்கள் இருக்கும் அதனால பெரும்பாலும் அந்த ஒரே மாதிரி அது இருக்காது ரெண்டாவது நான் சொன்னது பண்டமெண்டல் ரீசன் ரெண்டாவது டிமாண்ட் எனக்கு வேறு ஒரு வந்து அதிக லாபம் கிடைக்கும் நினைக்கும் போது அதை வாங்கணும்ங்கிறப்ப வாங்க நினைக்கும் போது என்ன கையில காசு இல்லைன்னா ஏற்கனவே இருக்கக்கூட பங்கு நீ காலையில வித்துருவேன் நேற்று வரைக்கும் அதனால தான் வச்சிருப்பேன் இன்னைக்கும் அந்த பங்கை பத்தி எனக்கு நல்ல அபிப்பிராயம் பட் ஆனால் இது ஏறுறத விட இன்னொரு பங்கு அதிகமா ஏறும்னு நினைக்கிறப்ப சில பேர் அந்த மாதிரி செய்யறாங்க சரி தவறுங்கிறதுக்கு நான் போகிறேன் டோன் வாண் டு பி ஜட்மெண்ட் பட் அவர் கேட்டக்கான காரணத்தை நான் சொல்றேன் எஸ் எம் சதீஷ்ங்கிற நேர் வந்து ப்ளீஸ் ஸ்பீக் அபவுட் திஃப்டி ரியாலிட்டி அண்ட் மீடியா கோ வி வாட் டு எக்ஸ்யூட் ஆல்வேஸ் வைல் சீங் ஓவர் ஆல் மார்க்கெட் ட்ரெண்ட்ஸ் ரொம்ப வால்டைல் இருக்கும் கேட்டுருக்காருங்க சார்

ஒரு மார்க்கெட் கேப் உள்ளது சோ அது இட் டசன் மூவ் த இல்லை அப்படின்னு நீங்க ஒரு வெயிங் மிஷின்ல ஏறி நிக்கிறீங்க அந்த வெயிங் மிஷினுடைய நீடல் மூவ் ஆகணும் மூவே ஆகலைன்னா வெயிட்டே இல்லைன்னு இருக்கும் அதாவது ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் மூவ் ஆகுதுன்னா நம்ம ரொம்ப வெயிட் கம்மியா இருக்கும்னு அர்த்தம் அது மாதிரி தான் நிப்டி மீடியாவும் மற்றதெல்லாம் அதனுடைய மார்க்கெட் கேப் எம்பத்தி ஏழாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க இப்போ இதை நிப்டி பேங்கு வந்து அதனுடைய அதனுடைய நீடல் வந்து அதனுடைய மூவ்மெண்ட் அதுல அந்த அதனுடைய விலை ஏற்றங்கள்ங்கிறது வந்து பெரிய அளவுல வந்து சந்தையை பாதிக்கக்கூடியதாக இருக்கும் அதனாலதான் நம்ம அதை பத்தி அதிகமாக நம்ம பேசுறோம் வேற ஒன்றும் இல்லை அவ்வளவுதான் இப்ப இருக்கிற செக்டாரிலேயே இது ரெண்டு செக்டர் தான் ரொம்ப கம்மியான மார்க்கெட் இருக்கிற அடிப்படையில் கடைசி இருக்கக்கூடிய மூன்று நாட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரெண்டும் வரும் இன்னொரு விஷயம் ரியாலிட்டி துறையை பத்தி நான் அதிகம் சொல்ல வேண்டியது இல்ல கணக்கு வழக்குகள் எல்லாம் ஆடிட்டு சப்ஜெக்ட் எல்லாம் கரெக்டா இருந்தால் கூட நடைமுறையில் என்ன நடக்குதுங்கிறது நம்ம பாக்குறோம் ஒவ்வொரு துறைக்கும் அது துறை சார்ந்த இப்ப சினிமா துறைனா அதுல எவ்வளவு ரொக்கம் இருக்கு எவ்வளவு கணக்குல இருக்கு அப்படிங்கறது வந்து நம்ம பேசணும்னா நமக்கு தரவுகள் கேட்பாங்க பட் பொதுமக்களுக்கு தெரியும் முதலீட்டாளர்களுக்கு தெரியும் அந்த மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்தும் சில விஷயங்கள் இருக்கு அது காரணமாகவும் அதற்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்காம மற்றதை நம்ம பாக்கிறோம் உங்களுக்கு ஒரு ஒப்பீட்டு அடிப்படையில் சார் நிப்டி பேங்கருடைய மார்க்கெட் கேப் நாற்பத்தி நாலு லட்சம் கோடி ஓகே அதனால நீங்க அந்த ஒப்பீடு அது எண்பத்தி ஏழாயிரம் கோடி இது நிப்டி மீடியா வெறும் எண்பத்தி ஏழாயிரம் கோடி இது நாற்பத்தி நாலு லட்சம் கோடி வித்தியாசம் இருக்கிறதுனால நேச்சுரலி நம்ம அதை பெருசா ரொம்ப எடுத்துக்கிறது இல்லை அவ்வளவுதான் புரியுதுங்க சார்

ஆமா சரி நிறைய நிறுவனங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கிறத நான் பார்த்திருக்கேன் பணம் தேவைப்படும் பொழுது மக்கள்கிட்ட வந்து கேட்பாங்க அந்த பணத்தை வாங்கி லாபம் நிறைய ஈட்டிய பிறகு பைபேக் பண்ணிட்டு போயிடுவாங்க இதை நாங்களாம் திக்குவோம் நிறைய பேர் திட்டிருக்கோம் இவ்வளவு லாபம் சம்பாதிச்சுங்கிற எங்கிட்ட வந்து நின்ன என் பணத்தை வாங்கி நீ லாபம் சம்பாதிச்சோன்னு என்ன பைபேக் பண்ணிட்டு நீ ஓடி போயிடுற என்ன விட்டுட்டு வெளியே விட்டுட்டு அப்ப எனக்கு எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய லாபத்துல பங்கு இல்லாம போயிடுதுன்னு செட்டி நிறைய தடவை நாங்க ஆனால் அதுக்கு நேர் இருக்கு இவர் ஏன் வாங்க கூடாதுன்னு கேட்கிறாரு சரி வாங்க கூடாதுன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம் ஆனால் இவர் ஏன் வாங்க கூடாதுன்னு கேட்கிறாரு ஆனாலும் வாங்குறாங்க நிறைய நிறுவனங்கள் வாங்குறாங்க அதுல சில பேர் வந்து ஜெனுவனாவே அந்த நல்ல எண்ணத்தோடும் வாங்குறவர்கள் இருக்காங்க சோ நிறைய விப்ரோ வந்து ரெகுலரா பைபேக் கொடுக்கக்கூடிய நிறுவனம் போனஸ் கொடுப்பாங்க இன்னொரு பக்கம் பைபேக்கும் பண்ணுவாங்க என்னன்னா முதலீட்டாளர்கள் தான் திரட்டிய பணத்துல அதிக லாபத்தை ஈட்டியாச்சு அந்த லாபத்தை டிப்ளாய் பண்றதுக்கு புதிய விரிவாக்க பணிகள் அல்லது டைவர்சிபிகேஷன் அந்த மாதிரி இருக்கணும் அப்படி எதுவும் இல்லாத பட்சத்துல அந்த பணத்தை நானே வச்சுக்கிட்டு அதை பேங்க்ல போட்டு ஒரு ஆறு ஏழு பெர்சென்ட் ரிட்டர்ன் வாங்கி உங்களுக்கு டிவிடன் கொடுக்கறதுங்கிறது எப்படி நியாயமா இருக்க முடியும் எப்ப எங்கிட்ட அதிகமான பணம் இருக்கு அந்த நிறுவனத்திடம் அதற்கு டிப்ளாய் பண்றதுக்கு வேற புதிய அவென்யூஸ் இல்ல புதிய விரிவாக்க பணிகள் இல்லைங்க பொழுது அந்த பணத்தை திருப்பி கொடுக்கிறது தான் முறையாக இருக்கும் அது டிவிடெண்டா கொடுக்கலாம் டிவிடெண்டா கொடுக்கிறது டாக்ஸ் எஃபிஷியன்ட் வே இல்லைன்னு சொல்லி பைபேக்கு போனாங்க இப்போ அரசாங்கம் விழித்துக் கொண்டு பைபேக்கும் நல்ல டாக்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க பட் இருந்தாலும் பைபேக் நிறைய நிறுவனம் சில நிறுவனங்கள் வந்துட்டு இருக்காங்க பைபேக் பண்றாங்க அது முதலீட்டாளரிடம் பணத்தை திருப்பி கொடுப்பது தேவையில்லாத உபரி பணத்தை நானே வச்சுக்கிட்டு இருக்காம உங்களுக்கு நீங்க ஏதோ நல்ல விதத்தில் பயன்படுத்துவீர்கள் உங்களுக்கு அதற்கான அப்படின்னு கொடுக்குறாங்க பட் கொடுக்கலைனாலும் மறைமுகமாக அந்த நிறுவனத்துக்குள்ளதான் இருக்கு அந்த நிறுவனத்துடைய விலையில பிரதிபலிக்கும் உதாரணமா எம்ஆர்எஃப் எடுத்துக்கங்க ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் இருக்கு அந்த பங்கினுடைய விலை சோ பைபேக் போகணும்னு கட்டாயம் இல்ல பைபேக் போறாங்க சில நிறுவனங்கள் எதிர்காலத்துல இந்த நிறுவனத்துல செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்க போதுன்னு அவங்க உத்தேசிச்சுட்டாங்கன்னா அவங்க பைபேக் பண்ணி எல்லாத்தையும் அவர்களே கையில் வைத்துக் கொண்டு எல்லாரையும் வெளியே தடுறது நடந்திருக்கு கடந்த காலங்களில் அது மீறி நான் வெளியே போக மாட்டேன்னு உள்ள நிறுவனம் சில பேர் இருந்திருக்காங்க அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பங்குகளை கன்சாலிடேட் பண்றது ஒரு பத்தாயிரம் பங்கு சேர்த்து ஒரு ஒரு பங்கா மாத்துறது அப்ப என்ன ஆகும் நம்மகிட்ட இருக்கு ஐநூறு பங்குங்கிறது காணாம போயிடும் ஃப்ராக்ஷன் ஷேர் ஆகிடும் அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அதை பை பேக் பண்ணி அந்த ஃப்ராக்ஷன் ஷேருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஒன்று பணத்தை கொடுத்துட்டு நம்ம வெளியே சொல்லிடுவோம் இது இது வந்து சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறது பட் ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நேர்மையான அணுகுமுறை இல்லை எந்த நிறுவனம் எதிர்காலத்தில் நல்லா செயல்பட போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போவே நம்ம பங்குகளை வாங்குறாங்களோ அந்த மாதிரி நிறுவனம் பின்னால பங்கு வெளியிட்டால் நான் அந்த பங்கு தலை அந்த முதல்ல அந்த ப்ரோமோட்டர்ஸ் இருக்க பங்குகளை தொட மாட்டேன் எந்த நிறுவனம் தன்னிடம் அதிகமாக ரொக்கம் இருக்கு அதை பயன்படுத்துறதுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லி பைபேக் வந்து பணத்தை கொடுக்குறாங்களோ அது நல்ல நிறுவனம் ரெண்டுமே இருக்கு பார்த்துருக்கேன் மணி என்கிற நேர் வந்து இன் எஸ் எம்இ சேர்ஸ் ஆப்டர் ஐ பி ஓ அலாட்மண்ட் கேன் வி ட்ரேட் த ஷேர்ஸ் இன் ஸ்மால் நம்பர்ஸ் ஆர் சுட் பி டன் ஒன்லி ஆன் லார்ட் பேசிஸ் புரியல லாட்ல தான் பண்ணணும் அது அதுக்கு ஒரு லாட் இருக்கு அந்த லாட் சைஸ்ல தான் பண்ணணும் ஒரு நிறுவனத்தினுடைய பங்கனுடைய விலையை பொறுத்து அந்த லாட் சைஸ் மாறும் அதை பொறுத்து அவங்க வந்து பண்ணலாம் அது லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த ட்ரேடிங்யூம் வால்யூம் வால்யூம் இருக்கும் ஏன் அது குறிப்பாக வச்சிருக்காங்க எஸ்எம்இக்கு வந்து சில சலுகைகள் கொடுத்திருக்கிறது அரசும் பங்கு சந்தையும் டிஸ்க்ளோஷர்ஸ்ல சில ஏன்னா அந்த எஸ்எம்இக்கு வந்து எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் பெரிய நிறுவனம் பண்ற அளவுக்கு வந்து சார்ட் அக்கௌண்ட் காஸ்ட் அக்கவுண்ட் கம்பெனி செக்ரட்டரி எல்லாம் வச்சு கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது ஒரு அடிப்படையில் ஒரு பேசிக்கான தேவையான அளவு அளவுக்கு மட்டும் ஒரு கம்ப்ளைன்ஸ் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க அப்ப அதுல சில டிஸ்க்ளோஷர்ஸ்ல வந்து பீரியாடிக்கல் டிஸ்க்ளோஷர்ஸ்ல வந்து சேஞ்சஸ் இருக்கு ஸோ அதை பொறுத்து ரிஸ்க் அதிகமா இருக்குன்னு அவங்க கருதுறதுனால லிக்விடிட்டியும் குறைவாக இருக்கிறதுனால ரெண்டு பண்ணிருக்காங்க ஒன்னு அதுக்கு ஒரு மார்க்கெட் மேக்கிங் மெக்கானிசம் குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு இருக்கணும் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கு ஆள் இருக்கணும் கம்பெனியும் ஆள் அப்பாயின்ட் பண்ணணுங்கிறது ஒரு பக்கம் ஆர்டிஏ இன்னொன்று வந்து சிறு முதலீட்டாளர்கள் அதுல பங்கு பெற முடியாதபடி பண்ணிருக்காங்க அதுக்காக அதெல்லாம் மோசமான பங்குன்னோ அல்லது என்ன சொல்ல வரல பொதுவாக அது இப்படி ஒரு கருத்து இருக்கிறது சிறு எஸ் எம்இலையும் நல்ல பங்குகள் இருக்கு லார்ஜ் கேப்லையும் மோசமான பங்குகள் இருக்குங்கிறது நம்ம மறுப்பதற்கு இல்லை எண்ணிக்கையின் அடிப்படையில் இங்க ரிஸ்க் அதிகம்னு அரசு கருது கருதுவதால் அந்த மாதிரி லார்ட் சைஸ் மினிமம் ஒரு என்ட்ரி பேரியர் மாதிரி இதை வச்சிருக்காங்க எப்படி டெரிவேட்டிவ்ஸ் எஃப் அண்ட் ஓக்கு வந்து ஒரு அதிக ஹையர் என்ட்ரி பேரியர் வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி இதுக்கும் வச்சிருக்காங்க அவ்வளவுதான் தமிழ் ட்ரிக்கர்ஸ் வாய்ஸ் அக்கௌண்ட்ல இருந்து வாட் ஹேப்பன் இஃப் பேப்பர் ஸ்லோ பேக் பில்ஸ் ஹை பிரைஸ் அண்ட் இம்போர்ட் கேட்டிருக்காரு செய்தி ஆமாங்க சார் கேக்குறாரு அதாவது அரசு வந்து இந்த பேப்பர் இம்போர்ட் பண்றதுக்கு வந்து தடை விதிக்கல டியூட்டியை கூட்டல ஆனால் வேறு விதமான யுக்தியை இருக்காங்க குறைந்தபட்சம் இவ்வளவு வேலை இருந்தா தான் நீங்க அதை இம்போர்ட் பண்ணணும் அதுக்கு குறைவா இருந்தா நீங்க இம்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதன் மூலமாக உள்ளூர் இருக்கக்கூடிய காகித ஆலைகளுக்கு அது ஒரு ஒரு மறைமுகமாக ஒரு ப்ரொடெக்ஷன் மெக்கானிசமா இருக்கு அப்ப உள்ளூர்ல இருக்கக்கூடாது நீங்க இந்த விலையை கீழே வித்துரு அதுக்கு மேல வித்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து வர்றது வந்துரு சீப்பா அப்படின்னு உள்ளூர் காலருக்கும் ஒரு செக் வச்ச மாதிரி இருக்கும் உள்ளூர் காலருக்கு ஒரு சலுகை கொடுத்த மாதிரியும் இருக்கும் ஒரு விதத்துல அப்படி அப்படிங்கறதுனால அது வச்சிருக்காங்க அப்ப இவர் கேக்குறது என்ன கேக்குறாருன்னா வந்து பேக் பில்ல வச்சு விலையை வந்து அதிகமா போட்டுட்டு இம்போர்ட் பண்ணாங்க அப்படி யாரும் அதிக விலை கொடுத்து வாங்க போறாங்க அதுக்கு டாலர் கட்டணும் இல்லைங்க நீங்க அறுபத்தாயிரம் டாலருக்கு போது அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு போது எழுபதாயிரம் ரூபான்னு வச்சீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா நீங்க நாலாயிரம் ரூபா கூட கட்டணும்ல இல்ல யார் அப்படி கட்ட போறாங்க அப்புறம் கட்டிட்டு அவாலில் கொண்டு வந்து அதுக்கு கட்டணம் கொடுக்க போறாங்களா அப்படி எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நான் நடக்கவே நடக்கவே சொல்லல அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அதற்கான சாத்தியம் அதற்கான தேவையும் இல்லை யார் கூடுதலான பில்ல வந்து இம்போர்ட் பண்ணி அப்புறம் அதை ரெடிம் பண்ணி அதை கால்குலேஷன் பண்ணி அந்த பணத்தை டிஃபரன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படிலாம் பண்ண போறது இல்ல ஐ டோன்ட் திங்க் தட் இல் ஹேப்பன் அதுக்கு ரிவர்ஸ் வேணா நடக்கலாம் யாராவது இதுக்கு முன்பு வந்து வேணா நடந்திருக்கலாம் இருக்கு பதில் இந்த தடை வருவதற்கு முன்பு அறுபத்தாயிரம் மதிப்பு அறுபதாயிரம் சொல்லி அறுபதாயிரம் டாலர் கொடுத்துட்டு மிச்சத்தை கேஷ் கொடுக்குறாங்களாங்கிறதுலாம் நமக்கு தெரியல அது மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கலாம் எனக்கு தெரியல பட் இதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன் சிறப்புங்க சார் இந்த வாரம் பல கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கீங்க இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு நேர்கள் யாரும் வந்து கோச்சு கூடாது வர வர வாரங்களில் எல்லா கேள்விகளுக்கும் வந்து சார் பதில் சொல்லுவார்